வணக்கம். இன்னைக்கு நாம எல்லாரும் நம்ம வாழ்க்கையில உணர்ந்த ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த உணர்ச்சிய பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். அதுதான் கோபம். ஆனா சும்மா கோபத்தை பத்தி பேசாம அதுக்கு பின்னால இருக்கிற சில ஆச்சரியமான அறிவியல் உண்மைகளை ரொம்ப எளிமையா உங்களுக்கு விளக்க போறேன்.
இப்ப யோசிச்சு பாருங்க. கோபப்படாத, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுன்னு சின்ன வயசுல இருந்தே நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்காங்க இல்லையா? ஆனா ஒருவேளை நாம நினைச்ச மாதிரி கோபம் ஒரு கெட்ட விஷயம் மட்டும் இல்லாம அதோட கதை நாம கற்பனை பண்றதை விட ரொம்பவே சிக்கலான, சுவாரஸ்யமான ஒன்னா இருந்தா எப்படி இருக்கும்?
சரி, வாங்க இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம். முதல்ல நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதையில இருந்து ஆரம்பிக்கலாம். அதாவது கோபம் ஒரு வில்லன் அப்படிங்கிற பார்வையிலிருந்து. திடீர்னு உங்களுக்கு கோபம் வரும்போது என்ன நடக்குதுன்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? உங்க உடம்பு உடனே ஃபைட் ஆர் ஃபிளைட் மோடுக்கு போயிடும். அதாவது சண்டை போடு இல்லைன்னா தப்பிச்சு ஓடுன்னு சொல்ற ஒரு அவசர நிலை. உங்க அட்ரினல் சுரப்பிகள்ல இருந்து அட்ரினலின், கார்டிசால்னு ஹார்மோன்ஸ் ரத்தத்துல வேகமா கலக்கும். அதனாலதான் உங்க இதயம் படபடன்னு அடிச்சுக்குது, முகம் செவந்து போகுது, உடம்புல ஒரு விதமான திடீர் சக்தி வர்ற மாதிரி நீங்க உணர்றீங்க.
ஆனா இந்த ஃபைட் ஆர் ஃபிளைட் ரெஸ்பான்ஸ் அடிக்கடி திரும்ப திரும்ப வந்துட்டே இருந்தா என்ன ஆகும்? இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. மருத்துவர்கள் சொல்றபடி இதோட நீண்ட கால விளைவுகள் ரொம்பவே மோசமா இருக்கலாம். நீங்க பாக்குற மாதிரி ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக், உயர் ரத்த அழுத்தம், ஏன் மன அழுத்தம் வரைக்கும் நம்ம உடம்பையும் மனசையும் இது கடுமையா பாதிக்கும்.
சரி, உடம்புல இது நடக்குது. அப்போ நம்ம மூளைக்குள்ள என்ன நடக்குது? நம்ம கோவத்துல கொந்தளிக்கும் போது நம்ம மூளைக்குள்ள ரெண்டு முக்கியமான ஆளுங்களுக்கு நடுவுல ஒரு பெரிய போரே நடக்குது.
முதல்ல அமிக்டாலா. இத நம்ம மூளையோட அலாரம் சிஸ்டம்னு சொல்லலாம். ஒரு சின்ன பாதாம் பருப்பு சைஸ்ல தான் இருக்கும். ஆனா இது ஒரு காவலாளி மாதிரி. ஏதாவது ஒரு ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சா நொடிப்பொழுதுல அதை கண்டுபிடிச்சு டக்குன்னு அபாய சங்கு ஊதிடும். அடுத்ததா வர்றது ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ். அமிக்டாலா அலாரம் அடிச்சா இதுதான் நம்ம மூளையோட மேனேஜர், ஒரு ஃபயர் டிபார்ட்மெண்ட் மாதிரி. சரி, நிஜமாவே தீ பிடிச்சிருக்கா இல்ல சும்மா புகை வருதான்னு நிதானமா யோசிச்சு பகுத்தறிவோட ஒரு முடிவுக்கு வர்றது இதோட வேலை.
ஆனா சில சமயம் என்ன ஆகும்னா, அந்த அலாரம் சத்தம் ரொம்ப அதிகமாயி நம்ம மேனேஜர் சொல்லத காதுலே வாங்கிக்காது. இந்த நிலைய தான் நரம்பியல் விஞ்ஞானிகள் அமிக்டாலா ஹைஜாக்னு சொல்றாங்க. அதாவது நம்ம மூளையோட கண்ட்ரோல் அந்த எமோஷனல் பார்ட் கிட்ட போயிடுது. அதனால தான் நாம என்ன செய்யறோனே தெரியாம கண்ட்ரோல் இல்லாம நடந்துக்கிறோம்.
இப்போதான் இந்த கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வரப்போகுது. ஏன்னா புதுசா நடந்த சில ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, எல்லா நெகட்டிவ் எமோஷன்ஸும், அதாவது எதிர்மறை உணர்ச்சிகளும் ஒண்ணு கிடையாதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
நாம பொதுவா கோபம், பயம் ரெண்டையுமே ஒரே மாதிரி கெட்ட உணர்ச்சிகளா பாக்குறோம் இல்லையா? ஆனா சயின்ஸ் படி பார்த்தா இந்த ரெண்டுக்கும் நடுவுல மலையளவு வித்தியாசம் இருக்கு.
இதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம் ஜெனிஃபர் லேர்னர் மற்றும் டீச்சர் கெல்னர் நடத்தின ஒரு ஆய்வு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பயங்கிறது என்ன நடக்குமோங்கிற ஒரு நிச்சயமற்ற தன்மையிலிருந்து வருது. அப்போ நமக்கு நம்ம மேல கண்ட்ரோல் இருக்கிற மாதிரி தோணாது. ஆனா கோபம் அப்படி இல்ல. அது ஒரு விதமான உறுதியான தன்மையிலிருந்தும் நிலைமை நம்ம கட்டுப்பாட்டுல இருக்குங்கிற உணர்விலிருந்தும் வருதாம்.
இந்த ஆய்வுல கிடைச்ச முடிவுகள் உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ரிஸ்க் எடுக்கிற விஷயத்துல கோபமா இருந்தவங்க எடுத்த முடிவுகள் சந்தோஷமா இருந்தவங்க எடுத்த முடிவுகள் மாதிரியே இருந்துச்சாம். ஆனா பயத்துல இருந்தவங்க ரிஸ்க் எடுக்கவே தயங்குனாங்க. இது என்ன காட்டுதுன்னா, கோபமா இருக்கிறவங்க ஒரு விதமான நம்பிக்கையோட ரிஸ்க் எடுக்க துணியறாங்க. ஆனா பயம் நம்மள பின்வாங்க வைக்குது.
இதனால விஞ்ஞானிகள் ஒரு அதிர்ச்சியான முடிவுக்கே வந்தாங்க. அதாவது சில மன அழுத்தமான சூழ்நிலைகள்ல பயப்படுறத விட கோவப்படுறது நம்ம உடம்புக்கு ஒரு விதத்துல ஆரோக்கியமான பதில் வினையா இருக்கலாம்.
சரி, இப்போ ஒரு குழப்பம் வரலாம். ஒரு பக்கம் கோபம் பயத்தை விட ஆரோக்கியமானதுன்னு சொல்றோம். இன்னொரு பக்கம் அதனால ஹார்ட் அட்டாக் வரும்னு சொல்றோம். இது ரெண்டையும் எப்படி ஒன்னா சேர்த்து பாக்குறது? கோபம் நல்லதா கெட்டதா?
இங்கதான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எல்லா கோபமும் ஒண்ணு கிடையாது. ஒரு அநியாயத்தை பார்க்கும்போது வர்ற தற்காலிகமான நியாயமான கோபத்துக்கும், காரணமே இல்லாம எப்ப பார்த்தாலும் கட்டுப்பாடே இல்லாம வர்ற நாள்பட்ட கோபத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒண்ணு நமக்கு ஏதோ தப்பு நடக்குதுன்னு சொல்ற ஒரு சிக்னல், இன்னொன்னு ஒரு வியாதி மாதிரி.
எப்போ இந்த கோபம் நம்மளோட ஒரு நிரந்தர குணமாவே மாறுதோ அப்போதான் உண்மையான சேதாரம் ஆரம்பிக்குது. அது நம்மளோட யோசிக்கிற திறனை பாதிக்கும், வேலை செய்யற இடத்துல நம்ம மேல இருக்கிற மரியாதையை குறைக்கும், கூட வேலை செய்யறவங்க, நம்ம நண்பர்கள், ஏன் நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்கள கூட நம்ம கிட்ட இருந்து தூரமா தள்ளிடும். கடைசியில மத்தவங்க நம்மள நம்புறதே ரொம்ப கஷ்டமாகிடும்.
அப்போ நம்மளோட நோக்கம் கோபத்தை முழுசா ஒழிக்கிறது கிடையாது. அது முடியாது. அதுக்கு பதிலா கோபம் நமக்கு என்ன சொல்ல வருதுங்கிற செய்திய புரிஞ்சுகிட்டு அதை எப்படி ஒரு நல்ல விதமா ஆக்கப்பூர்வமா கையாளலான்னு பார்க்கணும். சரி, அதை எப்படி செய்யறது?
இங்க நீங்க முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கோபங்கிறது நல்லது கெட்டதுன்னு ஒரு லேபிள் குத்த வேண்டிய விஷயம் இல்ல. அது வெறும் ஒரு மெசேஜ், ஒரு சிக்னல். ஏதோ ஒரு விஷயம் சரியில்ல, உங்க எல்லைகள் மீறப்பட்டிருக்கு, இல்ல ஒரு அநீதி நடக்குதுன்னு உங்களுக்குள்ள இருந்து வர்ற ஒரு அலாம் தான் அது.
நல்ல செய்தி என்னன்னா, இந்த சிக்னலை எப்படி சரியா கையாளுறதுன்னு நமக்கு நியூரோ சயின்ஸ் சில அருமையான வழிகளை காட்டுது. உதாரணத்துக்கு மைண்ட்ஃபுல்னஸ், தியானம் மாதிரியான பயிற்சிகள் செஞ்சா நம்ம மூளையோட மேனேஜர் பகுதி, அதாவது ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். இல்ல ரொம்ப சிம்பிளா கோபம் வர மாதிரி இருந்தா ஒரு நிமிஷம் நின்னு நல்லா ஆழமா மூச்சு இழுத்து விட்டா போதும். உங்க உடம்போட அலாரம் சிஸ்டம் உடனே அமைதியாகிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன பயிற்சிகள் மூலமா நம்ம மூளையவே நம்ம மாத்தி அமைக்க முடியும். கோபத்துக்கு உடனே ரியாக்ட் பண்றதுக்கு பதிலா நிதானமா ரெஸ்பாண்ட் பண்ண கத்துக்கலாம்.
ஆக கோபத்துக்கு பின்னால இருக்கிற இந்த அறிவியல நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்மள அடக்கி ஆள்ற ஒரு எஜமானனா பார்க்காம நமக்கு உதவி செய்ய வந்த ஒரு சக்தி வாய்ந்த தூதுவனாத மாத்த முடியும். இப்போ கேள்வி என்னன்னா, அந்த தூதுவன் சொல்ற செய்தியை கேட்க நீங்க தயாரா?